ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு இனிப்பு பலகாரம் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சட்டுன்னு செஞ்செல்லாம் இதை மாவை அரைச்சி ஊற வைக்கிற வேலைலாம் எதுவுமே கிடையாதுங்க. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து அரிசி மாவு, கோதுமை மாவு, வெல்லம்லாம் வச்சு செய்கிறனால அவ்வளோ ருசியாக இருக்கும். இது செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு ரவை, வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, அதோட ஒரு சிட்டி உப்பையும் சேர்த்துட்டு அதோட 2லேருந்து 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாங்க. அதோட ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் 2 கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறலாம். அதோட 3 கப்பு தண்ணி எடுத்துக்கிறலாம். இனிப்பு இது கரெக்டாக இருக்கும். அதோட தண்ணியும் வெல்லமும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்ட பின்னாடி இதை வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். கடாய் எடுத்துக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் நல்லா திக்கான பாட்டம் கடாய் எடுத்துக்கோங்க. அதோட வந்து வடிச்சிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இந்த மாவு நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ முடிஞ்ச ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இல்லாட்டி சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கட்டி தட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி பெரிய கடாயி அது மாதிரி எடுத்தால் தான் நம்ம கலக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சு நல்லா திக்கான பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துலேயே இது நல்லா வந்து பிடிச்சிட்டு நல்லா வந்து கடாய் விட்டு நல்லா வந்துடும். இதெல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிட்டு மாவெல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ இதோட ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறலாம். இது வந்து இந்த மாவை இப்போ மாவு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கவனே மாவை நல்லா திட்டமாக சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி பிசைஞ்சிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன செய்யலாம்னா, ஒரு ஸ்பூன் எள்ளு இருந்துச்சுன்னா எள்ளு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அதிரசம்லாம் சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் வரும் அது மாதிரி இருக்கும் இந்த எள்ளெல்லாம் சேர்க்குறனால. அது கையில் எண்ணெய் இல்லாட்டிக்கு நெய்யை வச்சுட்டு இதை நல்லா மாவை வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். நம்ம மாவு பிணையரில் தாங்க இருக்குது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா விடாமல் இது மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. மாவு நல்லா பிணையலைன்னா நம்ம வந்து தட்டி போடவனே விரிசல் விட்ட மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா ஈவனாக வராது. ஸோ மாவு மட்டும் நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா உருண்டை போட்டுட்டு இது மாதிரி தட்டி போட்டால் போதுங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அதோட ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து இது மாதிரி ரவுண்டாக பால் மாதிரி எடுத்துகிட்டு இது மாதிரி தட்டி போட்டுக்கிட்டேன். இப்போ இது நல்லா போட்ட உடனே திருப்பி போடாமல் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி போட்டுக்கிறலாம். இது ரொம்ப கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கோல்டன் ப்ரௌன் ஆக உடனேயே எடுத்துடலாம். ஏன்னா நம்ம செஞ்சு கொஞ்சம் நேரம் வச்சுட்ட பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வெல்லம்லாம் சேர்க்குறனால கலர் வந்து கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆயிரும். ஸோ கொஞ்சம் முன்னாடியே இது மாதிரி எடுத்துக்கலாம். லைட் கலர் ஷேட் இருக்கவனே எடுத்துக்கோங்க.
இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் கூட இந்த sweet recipe கெடாமல் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் ஒன்று கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை வீக்கெண்டில் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நான் 3 3 தட்டி பொரிச்சிக்கிட்டேன். இது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 15 வந்துச்சு இந்த அளவுங்களில். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுக்கு ஏற்றாப்புல தட்டி சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி 2 ஸ்பூன் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இருக்கிற எண்ணெய்லாம் எக்ஸஸ் எண்ணெய்லாம் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு பலகாரம் எண்ணெயில் செய்கிறதெல்லாம் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கும் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும்ல, வெளியே வாங்கி சாப்பிட்றத விட. அதே மாதிரி நான் மறுபடியும் போட்டுக்கிட்டேன். மறுபடியும் 3 இதை போட்டுட்டு இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி எல்லா பலகாரத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இது பொரிக்க ஒன்று அப்படியே வீடு நல்லா கம கமன்னு மணக்குங்க. அவ்வளோ மணமாக இருக்கும் வீடே. கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் பிகினர்ஸ் கூட செய்யலாங்க. தீயை மட்டும் மிதமான சூட்டில் வந்து வச்சு பொரிச்சா எடுத்துட்டா போதுங்க. இப்போ இது நல்லா 2 பக்கம் நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்ம எடுத்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். Evening snacks, sweets recipes, free time இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டேன். Thanks for வாட்சிங். Take care, tata, bye bye.